வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். அதாவது 10.11.1996 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். 29 வயசை பூர்த்தி பண்ற நீங்க ஞாயிற்றுக்கிழமை தேய்பிற சதுர்தசி திதியில நீங்க பிறந்திருக்கீங்க. அதாவது சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது மிதுன ராசியை சந்திராசிரமமா அமையுங்க. ரு ரே ரோ தா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய உங்களுக்கு ராகு தான் எடுத்தோடனே தசாபுத்தியை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு தசை 16 வருஷமும் சனி தசை 19 வருஷமும் நடத்தக்கூடிய அமைப்பு. இப்ப சனியை பொறுத்தளவுக்கு புஷ்கர நவம்சத்துல உட்கார்ந்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்பனா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு யோகமான அமைப்புல தான் நீங்க பிறந்திருக்கீங்க. இப்ப தசாபுத்தியும் அதுதான் நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால இருந்தும் 4 லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவீங்க. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 1 மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க சனி திசையில பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. இது எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னா, குடும்பத்துல சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியும். இல்லைன்னா கடன், நோய் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேண்டாத மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் உண்டாக்குவாங்க. ஒரு சில பேர் கோர்ட்டு கேஸ்னு போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நாடிமுறைப்படி வேற எப்படி இருக்கு அப்படின்னா, சரியான கோவக்காரங்க, சண்டைக்காரங்க, ரோசக்காரங்க நீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம், டிரைவிங் சம்மந்தப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கும், எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது, சில பேர்த்துக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேர்க்கும் நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத பெண்கள்னால பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மனைவி இல்லாத பிற பெண்களோட சில சமயம் தொடர்புகள் வரக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மனைவி அளவுக்கு சொந்தக்காரங்க, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க, ஒரே நேரத்துல 1000 யோசனை பண்ணிக்கிட்டு உங்களை போட்டு வதப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு, தந்தை நல்ல வியாபாரி, அவரோட தொழிலை தொடர்ந்து செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்களும் நல்ல வியாபாரி தான். ஒரு சில பேர் ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மை, 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்காம இருக்கிறது தான் சிறப்பு. அடுத்தவங்கள்ட்ட கையிட்டு வேலை செஞ்சால் உங்களுக்கு நல்ல லாபம். பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. ஒரு தொழிலோட நிறுத்தாதீங்க. 30 வயசுக்கு மேலே பல தொழில் பாருங்க, நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, பெண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும், கணவன் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் குடிகாரங்களாக இருக்கக்கூடிய அமைப்பும், சகோதரனால பிரயோஜனம் இல்லாத அமைப்பும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பேர்த்துக்கு முதுகு தண்டுவட பிரச்சனையும் ரத்த குறைபாடு பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. நீங்களும் நல்ல ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் வேண்டாத கெட்ட பேர் ஃபோன்னால கொஞ்சம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் சிறப்பு. உங்களோட கணவன் ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இப்போதைக்கு உண்டா அப்படின்னா, இன்னும் ஒரு 2 ஆண்டு காலத்துக்கு சுப பலன்கள் கொஞ்சம் தடைப்படுது. உங்களோட பார்ட்னரோட அமைப்புப்படி ஏதாவது உங்களுக்கு கிடைச்சாதான் உண்டு. இப்போதைக்கு சுப பலன்கள் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். சரி, வேற ஏதாவது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.